எனக்குப் பாத்துட்டு மாட்டான் ஆஹ் இல்ல மனதா சிக்குமகு அதுக்கடா எஸ் மாராதாஜ் நீர் என்ன குடித்த காப்பிண குடித்த ஓ வே அம்மா வேறு ஏன் ஒே இல்லை தாயி யாரும் தந்தை இல்ல தாயி அவளே நம்ம நம்ம எல்லாரும் இதே மணிரா ஒன்றே மனைனே இல்லணா ஓ பக்க மனைக அவ்ரவ் நான் இல்ல தீனி மொத்வே ஆமா மகளமா மதவே ஆகித்தணா இங்கே நம் யஜமான் கேனோ காய்லே சத்தோ நான் ஊட்டது மனைக்கேன் ஓ ஆங்கே மக்களில் இல்லணா மக்களில் பாப்பாக்கோ பாய் முத பர இல்ல எ பரவாண்ட் கூட இல்ல மகசாரி கூட இவங்க நம்ம ஆகி அண்ணம் நானே அந்த மண்ணிங்க பரவாயில்ல ஏழமா உன நான் ஆகினேன் இல்லை நோட நீன மாதாடல அந்தியா மதவை மாதர்வா இல்லணா அங்கே ஆகினே அவரனே ஆத்தீனி ஏ ஆயப்படனே மதவைனா இல்ல மொதலே மதவைணா மொத்லே மதவேன அவருக்கிண்ணா மக்களே ஆகல நம்ம மக்களாக மதவை ஆகல யாவூரா இல்ல பக்கதூரா அவரே சரிமா மக்கள அவரு தங்கி இப்ப தங்கி க மதை ஆக மக்களே இவ்வளோ இன்னும் மதவை ஆகியன சாய் ஏழலம் நான் ஓதிரம குட்ணா காப்பி கிஃபி குட்கண்டு ஓகே குடுக்கிற எஸ் ஜன மாத்தாடே நோ நம்மூராக குடுதிரே அவ் மனசே அல்லது மாத்தாடுத்துறாரு அவரு யாவில் முடிதாரம்மா நான் யாவாக பய கிள ஹுகிட்டு அவங்க அவருக தலகாட் நம்ம பய கிளவ அது கத்தாய்க்கா அய்யோ பிரத மகு நான் அவர் ஒரூப் குழித்தார அவ் தலகாயி கண்ட்ரோல் ஆகல நம் அங்க குழிதே ஹம் பழகண்ட சாயங்கால கண்ட குழிதா குட் ராத்திரி முல் கூட குடிவிடோது முழுக்கிடது ఓ అండి ఆ సరేనా సరేనా బీ నోడ్క మందా బా ఇలా అంత్యా నోడ్క ఇలా కూడా విచార మధ్య మాక తిల్ల బా హామో మేడ ఇలా నా ఇల్ నోసర ప్రాణ బెక్కారా అంతవర ఇన్ జొతేనే నా జగ్ ఇలా బారా తిల్కొంది సతి బారా బా ம் கேத்திரங்க ஜோதிஷ் உம் ஜோதிஷ்ள அவ் மக நோட் இவ் எந்தவன் இன் டேமு அந்த நான் எல்லா நின்று ஓத மேலா நீங்க ஏட்டக்கண்ணா அல்ல டெம் எல்லா மனைக்கு கொண்ட இவ்வளோ அந்த சாய நால உச்சிர்க்கு அல்லவரும் நம்ம இத்தர் அன்னர் கட்டக் வந்து நாலு கண்டை கூட்டணே நாலு கண்டா கடமா ஆய் அம்மா ஆய் ஆய் ஓகே அம்மா சரி பப்பா பார்க்குறது சுஜாகம் பிரகாஷ் அந்த நீ நான் வந்து இல்லை ஆகி ஒன்றா சரிண்ணாட்டா சட்ட அதுதான் ചിക്ക് സാരസ്വതി ഉള്ളു ചിക്കു സാരസ്വത്തിനെ മുട്ടിക്കാൻ പറ്റോളെ അത് ഇല്ലാമാണ് അക്ര

ஒரொரு மாத்தே இல்ல எத் அய்யோ அலம் மனித தந்தை கூட்ட அய்யோர் மக்க முச்சு ப்பா அடிக் போதீ அம்மன் பாபா எஸ் கேச்சாத்திர முஜ் பட் மாட்டில் வகிப்பா நெல வர்ஸ்

തൃക്കർ ബർബട നമ്മളെ കന ഹലോ മന്ദാന മുന്നേ വരീടോ